பிரியமான சகோதரனே, சகோதரி, நீ விதைத்ததை நீ அறுப்பாய். நீ எதை விதைக்கிறாயோ அதை நீ அறுப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு ஒரு காரியத்தை தீர்க்க தரிசனமா பேசிட்டு இருக்கிறார். கலாத்தியர் ஆறு ஏழு, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார், மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிறைய சூழ்நிலைகள்ல நம்ம எதை விதைக்கிறோம், நிறைய நம்ம குடும்பத்துல, நம்ம வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எதை விதைக்கிறோம்? நீங்கள் எதை அதிகமாய் விதைக்கிறீர்களோ அதை அறுப்பீர்கள். நிறைய நேரங்கள்ல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவரோடு நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆண்டவர் உங்களை அதிகமா பிளஸ் பண்றத வெளியில இருக்கிறவங்க பார்க்க முடியும். ஆனா தனிப்பட்ட முறையில ஆண்டவரோடு இல்லை அப்படின்னா நிறைய சாபங்கள், நிறைய பாவங்கள், நிறைய மோசமான காரியங்கள் நம்மளை, நம்ம குடும்பத்தை, பிள்ளைகளை தாக்குறதையும் பார்க்க முடியும். நம்ம எதை விதைக்கிறோமோ, மற்றவங்களுக்கு எதை சொல்லி கொடுக்குறோம், நம்ம பிள்ளைகளுக்கு எதை சொல்லி கொடுக்குறோம், நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம். ஒருவேளை குடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்க பிள்ளைக்கு நீங்க மோசமான காரியத்தை விதைக்கிறீங்க. பாவத்துல ஈடுபட்டு மோசமான சாப வாழ்க்கையில பாவ காரியத்துல ஊறிப்பே உங்க குடும்பமே இருக்கா? உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் எதையோ வித்தியாசமா விதைச்சி உங்க பிள்ளைகளை தப்பான வழியில நீங்க கொண்டு போறீங்கன்னு அர்த்தம். அதை நீங்க கண்டிப்பா அறுத்தே ஆவீங்க. இன்றைக்கு மனம் திரும்புங்க. நீங்கள் விதைத்ததை அறுப்பீங்க. ஜாக்கிரதையா இருங்க. இனிமேல் கவனமாய் கிறிஸ்துவை விதையுங்கள், இயேசுவை விதையுங்கள், பெரிய அறுவடை நீங்கள் காண்பீர்கள் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் காலையில பேசிட்டு இருக்கிறார்.